புத்தாண்டு தினத்தை கொண்டாடும் வகையில் சென்னை மெரினா கடற்கரையில் ஏராளமான பொதுமக்கள் குவிந்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் குணா இணைப்பில் இருக்கிறார். குணா, தற்பொழுது கடற்கரையில பொதுமக்கள் எந்த அளவுக்கு குவிந்திருக்கிறார்கள்? பொதுமக்கள் அதிகம் குவிந்திருப்பதால போக்குவரத்து நெரிசல் அதிகம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனை சரி செய்ய காவல்துறை சார்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
புத்தாண்டை முன்னிட்டு இன்று பல்வேறு பொதுமக்கள் மெரினா கடற்கரையில் வந்து தங்களது கொண்டாட்டங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். புத்தாண்டு என்றாலே காலை முதலே தொடர்ந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று அன்றைய தினத்தை மிகுந்த உற்சாகத்தோடு அவர்கள் கொண்டாடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதில் குறிப்பிடத்தக்க ஒரு பிரிவினர் கோயில்களுக்கும் தேவாலயங்களுக்கும் அதே போன்று உணவு விடுதிகளுக்கும் என பல்வேறு இடங்களுக்கு சென்று தங்களது கொண்டாட்டங்களை வெளிப்படுத்துவார்கள். பெரும்பாலானோர் மெரினா கடற்கரைக்கு வந்து இந்த மெரினா கடற்கரையில் தங்களது குடும்பத்தினரோடும் அதே போன்று தங்களது உறவினர்களோடும் வருகை தந்து தங்களது நேரங்களை செலவிடக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் ஒவ்வொரு ஆண்டும் பார்க்க முடிகிறது. அதே போல இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் இன்று மதியத்திற்கு மேலாக ஒரு 3 மணிக்கு மேலாக பொதுமக்களின் கூட்டம் என்பது அதிக அளவில் இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த மெரினா கடற்கரை என்று பார்க்கும் பொழுது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்த மெரினா கடற்கரையில் தங்களது குடும்பத்தினரோடும் உறவினர்களோடும் வருகை தந்து பெரியவர்கள் சிறியவர்கள் என வயது பாராமல் அனைவரும் கொண்டாடும் வகையில் இங்கு வந்து தங்களது புத்தாண்டை கொண்டாடி காட்சிகளை பார்க்க முடிகிறது. இருந்தபோதும் மெரினா கடற்கரையில் கடலில் அலை என்பது அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் கடலில் குளிக்க யாருக்கும் அனுமதி என்பது வழங்கப்படவில்லை. கடலில் குளிப்பதற்கான அந்த தடை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல தடையை மீறி யாரேனும் கடலில் இறங்கினால் அவர்களை உடனடியாக வெளியேற்றுவதற்கான பாதுகாப்பு பணியிலும் காவல்துறையினரும் ஈடுபட்டு வருகிறார்கள். 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த ரோந்து பணிகளிலும் பாதுகாப்பு பணியிலும் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒலிபெருக்கியின் மூலமாக குழந்தைகள் பெரியவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த உபகரணங்களை பாதுகாக்க வேண்டும், பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எனவும் தொடர்ந்து ஒலிபெருக்கியின் மூலமாக அவர்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆங்காங்கே பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு அந்த தடுப்பு பேரிகார்டுகளுக்கு அப்பால் செல்லக்கூடாது எனவும் ஒலிபெருக்கியின் மூலமாக காவல்துறையினர் தொடர்ந்து எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல கண்காணிப்பு கேமராக்களும் ஆங்காங்கே பொருத்தப்பட்டிருக்கிறது. ஏராளமான பொதுமக்கள் தங்களது குழந்தைகளோடும் அதே போன்று குடும்பத்தினரோடும் வருகை தந்து இல்லங்களில் சமைத்து வரக்கூடிய அந்த உணவுகளை எடுத்து வந்து சாப்பிட்டு தங்களது மகிழ்ச்சியினை தொடர்ந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கடற்கரை மட்டுமல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய அந்த நடையில் இருக்கக்கூடிய அந்த பாதைகள் உள்ளிட்ட அந்த பகுதிகளிலும் இந்த பொதுமக்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இங்கு இருக்கக்கூடிய ஒரு கொண்டாடக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதே போல பொதுமக்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய அந்த நிலையில் அந்த கடலில் குளிப்பதற்கு தடை என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. கடலில் அலை என்பது அதிகமாக இருப்பதன் காரணமாகவே இந்த கடல் மெரினா முழுவதுமாக குளிப்பதற்கு தடை என்பது வழங்கப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி குணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.